பென்னலூர் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் துரிதகதியில் சுடுகாட்டு பாதை அமைப்பது உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு 73 ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக பென்னலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மங்கை வேங்கையன் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பல ஆண்டுகளாக தீர்வு காணப்படாத சுடுகாட்டு பாதை அமைப்பது, பழுதடைந்த தெரு விளக்குகளை சீரமைப்பது, பருவமழை காலங்கள் தொடங்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், ஊராட்சிக்குட்பட்ட மழைநீர் வடிகால்வாய்களை தூர்வாரி சீரமைத்தல், ஊராட்சியின் பராமரிப்பில் தரிசு நிலங்களில் நாட்டு மரக் கன்றுகளை நடவு செய்தல் உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித் துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் பங்கேற்றனர்.